வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவி நடிகருக்கு இப்போது tamil முறைப்படி ரொம்பவும் எளிமையான முறையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிக் பாஸ் சீசன் டூவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு நாற்பத்தொம்போதாவது நாள் வரைக்கும் இருந்தவர் தான் shariq Haasan. இதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜோடிகளில் இவர் டைட்டிலும் வெற்றி பெற்றிருந்தார். பென்சில், டான், ஜிகிரி தோஸ்து, நேற்று இந்த நேரம்னு சில திரைப்படங்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. இவர் பிரபல நடிகரான ரியாஸ் கான் மற்றும் உமா ரியாஸ் அவங்களோட மகன்தான். இவர் தன்னோட நீண்ட நாள் காதலியான மரியா அவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு. பெற்றோரோட சம்மதத்தோட தான் இந்த திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலையில் shariq அவர்கள் ரொம்பவும் வித்தியாசமான முறைப்படி இந்து, கிறிஸ்துவ, இஸ்லாமிய மூன்று முறைப்படியும் அவர் திருமணம் செஞ்சிருக்காரு. இதே போல் tamil முறைப்படியுமே அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தையும் அதே போல் பேராதரவும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்படி எல்லா முறைப்படியும் திருமணம் செஞ்சுக்கிது ரசிகர்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. tamil சார்பாக shariq மற்றும் மரியா இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.